அண்மை செய்தியை பார்க்கிறோம். நாகர்கோவில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் செயின் பறிக்க முயன்ற மர்ம நபர், அது தொடர்பான சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது, விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நேசமணி நகர் ஸ்டேட் பேங்க் காலனி சாலையில நடந்து சென்ற பெண் ஒருவரிடம் மோட்டார் சைக்கிளில் வந்து காத்து நின்ற ஒரு ஹெல்மெட் அணிந்த நபர் ஒருவர் நடந்து வந்த பெண்ணை கழுத்தில் கிடந்த அந்த செயினை பறிக்க முயன்ற சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அந்த பெண்ணை கீழே தள்ளி தாக்க முற்பட்ட அந்த வீடியோவும் தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது காண்கிறோம். இந்த வீடியோ காட்சிக்கும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் பல்வேறு கண்டனங்களை வந்து தெரிவித்து வருகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்துல பேருந்தில் செல்லும் பெண்களிடம் செயின் பறிப்பு, மோட்டார் சைக்கிள் திருட்டு போன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த காவல்துறையினரும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இப்படி மேற்கொண்டு வருவது தொடர்கதையாக இருந்து வரும் நிலையிலும் கன்னியாகுமரி மாவட்டம் அந்த Nagercoil Nesamani Nagar state bank colony சாலையில நடந்து சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரிடம் இருசக்கர வாகனத்தில் வந்து நின்று நின்று தலைக்கவசம் அணிந்து கொண்ட நபர் ஒருவர் அந்த பெண்ணின் கழுத்தில் கிடந்த அந்த தங்க சங்கிலியை பறிக்க முயன்ற போது அந்த பெண் கீழே விழுந்து அவருடன் போராடி தப்பி ஓடுகிறார். கடந்த இரண்டாம் தேதி இந்த சம்பவமானது நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சியானது தற்பொழுது வெளியாகி ப பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்த இது குறித்து போலீசார் வந்து தற்பொழுது தொடர்ந்து அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில காவல்துறையினர் தொடர்ந்து அந்த தலைக்கவசம் அணிந்து கொண்டு அந்த பெண்ணை விரட்டிய நபர் யார், தங்கச்சங்கிலியை பறிக்க முயன்ற நபர் யார் என்று தொடர்ந்து விசாரணையில ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்துல அந்த ஈடுபட்ட பெண் மற்றும் அந்த செயினை பறிக்க முயன்ற அந்த மர்ம நபர், அந்த தலைக்கவசம் அணிந்து கொண்டு செயினை பறிக்க முயன்ற அந்த மர்ம நபர் யார் என்றும் தற்பொழுது காவல்துறையினர் வந்து தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த மர்ம நபரையும் காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வை வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்பகையால் ஏற்பட்ட தாக்குதலால் அல்லது செயின் பறிப்பு கும்பலில் தொடர்புடைய நபரா என்பது குறித்தும் போலீசார் வந்து தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.